வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் நல்லெண்ணெய் தினசரி பயன்படுத்துவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். நல்லெண்ணெய் என்பது எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய் வகை. இதெல்லாம் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய வழிமுறைகள். புதுசாக இன்றைக்கி கண்டுபிடிச்சது அப்படிலாம் கிடையாது. குறைந்தது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து பயன்படுத்தி வந்த ஒரு எண்ணெய் வகை தான் இது. ஆனால் இன்றைய சூழ்நிலை அவசரமான சூழ்நிலை, பரபரப்பான வாழ்க்கை, வேகமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை, இதனுடைய காரணமாக இன்றைக்கி யாருமே இது கண்டுக்கிறதில்ல. ஆனால் இது மிகவும் பழமை வாய்ந்த ஒரு எண்ணெயை தான் அன்றைக்கி இருந்துகிட்டு வந்திருக்கு. அந்த மாதிரி வகையில் பார்த்திங்கன்னா தினசரி நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டிய எள் எண்ணெய் பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு குழந்தை முதல் பெரியவர் வரை ஆண் பெண் யாருனாலும் பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இது தினசரி பயன்படுத்தும்போது பார்த்திங்கன்னா தோல் நல்லா மிருதுவாக சாஃப்டாக ஆகும், முகப்பொலிவு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். தினசரி ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சாதம் சாப்பிடும்போது அந்த எண்ணெய் அதில் ஊற்றி நம்ம சாப்பிட்டு வரும்போது இது நல்ல ஒரு உடல் எடையை கூட்டக்கூடிய ஒரு நல்ல உணவாக அமையும். அதே மாதிரி இந்த குறிப்பாக பெண்கள் இந்த எள்ளெண்ணெய் தினசரி பயன்படுத்துவது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியான முறையில் கருமுட்டை வளர்ச்சி அடைந்து இந்த மாதவிடாய் முறையற்ற மாதவிடாய் இருக்கிறவங்க முறையான மாதவிடாய் ஏற்படும். அதே மாதிரி முறையான அந்த எண்டோமெட்ரியம் பெட் லேயர் முறையாக உருவாகி அந்த முறையற்ற மாதவிடாய் இல்லாமல் முறையான மாதவிலக்கு ஏற்படுவதற்கு மிகச்சிறந்த ஒரு எண்ணெயை இந்த எள்ளெண்ணெய் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸு, இந்த சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த எள்ளெண்ணெய்க்கு உண்டு. அதே மாதிரி பிசிஓடி இருக்கிறவங்க, உடல் ரொம்ப வெயிட்டு, உடல் பருமனாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகச்சிறந்த எண்ணெய் அப்படின்னா இந்த எள் எண்ணெய் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த எள்ளெண்ணெய் பயன்படுத்தி இந்த உளுந்து களி செஞ்சு அந்த அந்த காலத்திலலாம் பெண்களுக்கு கொடுப்பாங்க. குறிப்பாக உளுந்து, வெல்லம், ஏலக்காய், இந்த நல்லெண்ணெயெல்லாம் சேர்த்து ஒரு களி மாதிரி கிண்டி அது வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சாப்பிடும்போது இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். அதே மாதிரி கர்ப்பப்பை நல்லா வலுப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணெய் வந்து இந்த எள்ளெண்ணெய். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும்போது நல்ல ஞாபக சக்தி, நல்ல உடல் வாகு, அதே மாதிரி முகப்பொலிவு, அதே மாதிரி உடல் வந்து நல்ல கொழுப்பு சத்து வந்து கெட்ட கொழுப்பு குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த எள்ளெண்ணெய் கொண்டு. அதே மாதிரி வந்து ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை ஹார்ட் பிரச்சனை வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த எள்ளெண்ணெய் தினசரி நம்ம பயன்படுத்தலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாதத்துலேயே வந்து சாதாரணமாக ஒரு 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் கூட பயன்படுத்தலாம். அது மாதிரி பயன்படுத்தும் போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதே மாதிரி இதயத்தில் பிரச்சனை இருந்து மாத்திரை எடுக்கிறவங்க, இல்லை ஆப்ரேஷன் பண்ணவங்க, அந்த மாதிரி மாத்திரை எடுக்கிறவங்க கூட இதை தொடர்ந்து பயன்படுத்தும் போது அந்த மாத்திரை வந்து குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த எள்ளெண்ணெய் கொடுக்கும். இந்த மாதிரி பல விதமான நன்மைகளை, அதாவது எலும்புகள் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், குறிப்பாக வந்து பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த மெனோபாஸ் சிண்ட்ரம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதவிடாய் நின்ற பின்னால் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த எலும்பு தேய்மானம் அதிகமான பெண்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அவஸ்தைப்படுறதை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி நிலை இருக்கிறவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எள் எண்ணெய் வந்து தினசரி பயன்படுத்தும் போது அந்த எலும்புக்கு தேவையான சைனோவியல் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய அந்த மூட்டுக்களுக்கு தேவையான திரவ உருவாகி அந்த மூட்டு எலும்புகளுக்கு வலு சேர்க்கும். மூட்டு வலி இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எலும்புகள் சார்ந்த பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த எள்ளெண்ணெய் பயன்படுத்தும் போது அது குறைஞ்சிட்டே வரும். இந்த இத்தனை விஷயங்கள் வந்து இந்த எள்ளெண்ணெயில் இருக்கிறதுனால தினசரி நம்ம எள்ளெண்ணெய் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம். இந்த நல்ல விஷயத்தை நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.